Hi, hello, வணக்கம் வீவாஸ். இன்றைக்கி வந்து குயிக் லஞ்ச் பாக்ஸ் சீரீஸில் வந்து பூண்டு சாதம் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு பூண்டு வந்து ஒரு மூணு பூண்டு எடுத்து தோலோடு இது மாதிரி தட்டி வச்சுக்கிறேன். இதோட கூட காஞ்ச மிளகா, உங்களுக்கு காரம் தத்துக்கு தகுந்த மாதிரி போடுங்க. நான் ஏழு மிளகா போட்டிருக்கிறேன். நான் தோலோட தாங்க தட்டி போட்டிருக்கிறேன், நீ நீங்களும் தோலோடவே போடுங்க. மிளகா வந்து நான் வந்து ஏழு மிளகா போட்டிருக்கிறேன். உங்களுக்கு காரம் எவ்வளவோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. அதோட கொஞ்சம் கருவேப்பிலை போடுறேன். கருவேப்பிலையை அலசி தண்ணி வடிகட்டி போடுறேன். இது மூணுத்தையும் நல்லா ரோஸ்ட்டாக அந்த வாசனை வர்ற அளவுக்கு, பூண்டு வறு வறுப்பட்டால் ஒரு வாசனை வரும் பாருங்க. பூண்டும் கருவேப்பிலையும் வறுப்பட்டால் ஒரு வாசனை வரும் பாருங்க. நல்லா வறுபட்டுருச்சு. பூண்டு வறுபடும் போது உங்களுக்கு வந்து வெடிக்கிற வெடிக்கும் பூண்டு, அப்போவே அது வறுபட்டுருச்சுன்னு அர்த்தம். நம்ம கருவேப்பிலெல்லாம் நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம கொட்டிக்கிறோம். எண்ணெய் ஊற்றுனாங்க, ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்ச உடனே சீரகம் போட்டேன். சீரகம் பொரிஞ்ச உடனே ஆனியனும் ரெண்டு பச்சை மிளகா கருவேப்பிலை போட்டிருக்கிறேன். இது கொஞ்சம் வதங்கின உடனே இப்போ நம்ம வந்து தக்காளி போட போகிறோம். ஆனியன் வந்து பெரிய வெங்காயம், பெரிய ஆனியன் ஒன்று போட்டேன். தக்காளி சின்ன சின்னதாக ரெண்டு போட்டேன். இது வதங்கிறதுக்காட்டிமே நம்ம பூண்டு கருவேப்பிலை காஞ்ச மிளகாய் வறுத்து வச்சுருக்கிறோம். அதோட கூட கொஞ்சம் பொட்டுக்கடலை போட்டு நான் அரைக்க போகிறேன். முந்திரி இருந்தால் முந்திரி போடுங்க, நான் முந்திரி இல்லாத தொட்டு பொட்டுக்கடலை போடுறேன். அது எதுக்காகனா இந்த ஆனியனும் இந்த பவுடரும் பைண்ட் ஆகிறதுக்காக போடுறேன். மிக்சியில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் போடுறேன் பொட்டுக்கடலை. கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை போட்டேன். நம்ம வறுத்து வச்ச பூண்டு கருவேப்பிலை காஞ்ச மிளகா போட்டிருக்கிறேன். அதோட கூட கொஞ்சம் பெருங்காயம் போடுறேன். போகிறோம் பாருங்க, தண்ணி ஊற்றாமல் நம்ம பூண்டு கருவேப்பிலை பொட்டுக்கடலை பெருங்காயம் காஞ்ச மிளகா அரைச்சி வச்சுக்கணும். அதோட கொஞ்சம் வதங்கிறதுல கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு வதக்கிறேன். நான் வந்து இப்போ இதில் தனி மிளகாத்தூள் போடலாம். நான் தனி மிளகாத்தூள் போடல, ஏன்னா இது குழந்தை பெற்றவங்களுக்காக செய்கிறதுனால நான் மிளகாத்தூள் போடல, நான் மிளகுத்தூள் போட போகிறேன்.
இது நம்மளும் சாப்பிட்லாம், இது நமக்காக செய்கிறது தான். இப்போ குழந்தை பெற்றவங்களுக்கு சாப்பாடு கட்டி கொடுக்கணுன்றதுக்காக நான் இது செய்கிற தொட்டு நான் இதை போடலை, தனி மிளகாத்தூள் போடலை. அதுக்கு பதில் மிளகுத்தூள் போட போகிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு மிளகுத்தூள் வேணும்னாலும் போட்டுக்கோங்க, இல்லை மிளகா மிளகாத்தூள் வேணும்னாலும் போட்டுக்கோங்க. இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு போடுறேன். நல்லா சூப்பராக இருக்குங்க. இது சாப்பிட சாப்பிட இன்னும் சாப்பிடணும் போல் தோணும். இது செஞ்சதெல்லாம் நமக்கே கொடுத்துட மாட்டாங்களான்ற மாதிரி கூட இருக்கும். அவ்வளோ ஹெல்த்தியாக இருந்து கேஸு கேஸ் ப்ராப்ளம் வராது. இது வந்து ஹீமோக்ளோபினுக்கு நல்லது. பூண்டு குழந்தை பெற்றவங்களுக்கு வந்து பால் சுரக்கும். இதில் போடுற மிளகு வந்து நம்ம குடல் புண்ணை ஆற்றும். ஆப்ரேஷன் பண்ணவங்களுக்கு வந்து கொஞ்சம் புண்ணு இருக்கும் இல்லைங்களா, தையல் போட்ட இடத்துலலாம் அந்த புண்ணும் ஆற்றும். ரெண்டாவது வந்து இந்த பூண்டு வந்து பால் வந்து குழந்தைங்களுக்கு தாராளமாக பால் கிடைக்கும். பால் கிடைக்கலன்ற ஒரு இதுவே இருக்காது. வந்து கொட்டி ஆற வைக்கிறேன். ஆற வைக்கும்போது கொஞ்சோண்டு நெய் ஊற்றுறேன். வடித்து ஆற வச்சு அதில் நெய் ஊற்றி வச்சுருக்கிறேன். இது ஆறட்டும். இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது காரத்துக்கு நம்ம பெப்பர் போடுறோம். பாருங்கள், ஒரு ஸ்பூனுக்கு மேலேயே போடுறேன். காரம் பார்த்துக்கணும், வேணும்னா போட்டுக்கலாம் நம்ம. ஏன்னா ரெண்டு பச்சை மிளகாய் போட்டுருக்குறோம் இல்லைங்களா, அதனால காரத்தை பார்த்துக்கணும். பூண்டுலேயும் காஞ்ச மிளகா போட்டுருக்கிறேன். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. இது சாதம் வந்து சாதத்தை போட்டு இதில் கிண்டிடணும், அவ்வளோதான். சாதம் ஆறிடுச்சு. இப்போ நம்ம சாதம் கிண்டுறோம். இது பாருங்க, சாப்பாடு கிண்டிட்டோம். இப்போ டிஃபன் பாக்ஸில் கட்டிட வேண்டியது தான். பூண்டு சாதம் ரெடி.
பூண்டு சாதத்துக்கு மரவள்ளி கிழங்கு பொரியல் பண்ணுறேன். கடுகு உளுத்தம் பருப்பு போட்டேன். எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுருக்கிறேன். உளுத்தம் பருப்பு கொஞ்சோண்டு போட்டுருக்கிறேன். கொஞ்சோண்டு சீரகம் போடுறேன். கருவேப்பிலை காஞ்ச மிளகாய் போடுறேன். பெருங்காயம் பெருங்காயம் போடுறேன். போடுறேன். பூண்டு போடுறேன். பூண்டு போட்டுட்டேங்க. இது கொஞ்சம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கட்டும். நம்ம மரவள்ளி கிழங்க வேக வச்சு வச்சுருக்கிறோம். மஞ்சத்தூள் போடுறேன். மரவள்ளி கிழங்கு அவிச்சதை அதை போடுறேன். நான் மரவள்ளி கிழங்குலேயே உப்பு போட்டு வேக வச்சுட்டேங்க. நான் கொஞ்சம் நல்லா குழைய வேக வச்சுருக்கிறேன். ஏன்னா எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு குழைஞ்சி சாப்பிட்டா தான் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். உங்களுக்கு பீஸ் பீஸாக வரணுன்னா கொஞ்சம் முன்னாடியே வேக வச்சு எடுத்துருங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சுங்க. இறக்கிடுறேன். நம்ம டிஃபன் பாக்ஸ்க்கு ரெடி பண்ணிடலாம். பொரியல் மாதிரி செய்யணும்னு நினச்சி ஆரம்பித்தேன். மரவள்ளி கிழங்கு அழிஞ்சு போயிட்டு தொட்டு புட்டு மாதிரி ஆகிப்போச்சு.